குடியாத்தம் அருகே நூதன முறையில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா கடத்தல் சுமார் ஒரு லட்சம் மதிப்புள்ள குட்கா மற்றும் டாடா சுமோ பறிமுதல், ஒருவர் கைது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த சைனகுண்டா சோதனை சாவடி வழியாக ஆந்திர மாநிலத்தில் இருந்து டாடா சுமோ காரில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா கடத்தி வருவதாக குடியாத்தம் கிராமிய காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போலீசார் அவ்வழியாக வந்த காரை நிறுத்தி சோதனை செய்ததில் காரின் முன் பகுதியான பேனட்டில் சுமார் ஒரு லட்சம் மதிப்புள்ள இருபத்தி ஐந்து கிலோ தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா மூட்டைகள் பதுக்கி வைத்திருப்பது தெரியவந்தது. மேலும் போலீசார் விசாரணையில் குடியாத்தம் அடுத்த தட்டாங்குட்டை பகுதியைச் சேர்ந்த மஞ்சுநாத் என்பதும் அதே பகுதியில் பெட்டிக்கடை வைத்து குட்கா விற்பனை செய்து வருவதும் தெரியவந்தது. ஆந்திர மாநிலத்தில் இருந்து குட்கா கடத்தி வரும்போது சோதனை சாவடியில் சிக்கிக் கொள்ளாமல் இருப்பதற்கு ஆந்திர மாநிலம் பலமனேரியில் இருந்து குடியாத்தம் வருவதற்காக குடும்பத்துடன் காத்திருந்த கணவன், மனைவி மற்றும் குழந்தைகளை டாடா சுமோவில் ஏற்றிக் கொண்டு வந்ததும் விசாரணையில் தெரியவந்தது. மஞ்சுநாத்தை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சோதனை சாவடியில் சிக்காமல் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா கடத்துவதற்காக பெண்கள் மற்றும் குழந்தைகள் டாடா சுமோ ஏற்றி வந்த சம்பவம் குடியாத்தம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.